எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை கடகராசியில் நேச நிலையில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி முதல் தை மாதம் எட்டாம் தேதி வரை, அதாவது பார்த்திங்கன்னா ஏறத்தாழ ஒரு தொண்ணூற்றி நான்கு நாட்கள் கடகராசியிலிருந்து செவ்வாய் பகவான் வந்து பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதன் பிறகு பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் நேர்கதியில் செல்வார். கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கிய பயணம். பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி வரை பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த மாதிரி பாவக்கிரகங்கள் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் நடக்கும். ரிஷப ராசிக்கு விரய கலத்தரக்காரகன் செவ்வாய், அதாவது ஏழாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக, அதாவது ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது குடும்பத்தில் வந்து வாழ்க்கை துணையிடம் குறுக்கு குறுக்காக பேசி எதிர்வாதம், விதண்டாவாதம், இதே பிரச்சனை, சண்டை சச்சரவு இந்த மாதிரிலாம் வந்திருக்கும். கோச்சாரத்திலே இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது பல்வலி, மூட்டு வலி, எலும்பு வலி, முதுகு வலி இந்த மாதிரி உடலில் தொந்தரவுகள் ஏற்படும். முகத்தில் காயங்க ஏற்படுத்திவிடும். ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வாய் கட்டுப்பாடு வரும். உங்களுக்கு வந்து அடங்கியே இருப்பார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து அடங்கியே இருப்பாங்க. எதிர்வாதம், விதண்டாவாதம் எதிர்வரக்கூடிய தை மாதம் ஒன்பதாம் தேதி வரை குறைந்தே இருக்கும். எதிர்வரக்கூடிய தை மாதம் எட்டாம் தேதி வரை வாழ்க்கை துணை அவங்க வந்து வாயை கட்டிய பேச்சுவார்த்தையில் கவனமாக இருப்பாங்க. அவங்க வந்து தன்மையாக பொறுப்பாக இருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் வந்து அதிகாரமாக உங்கள் கை ஓங்கி நிற்கும். கோச்சாரத்திலே மூன்றாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது எதிரிகள் பகையாளி தொந்தரவுகள் இருக்காது. எதிரிகள் பகையாளிகள் உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். கடகராசி வந்து நீர் ராசி. வெப்பகிரகம் வந்து நீரில் போய் இறங்கும்போது நெருப்பு அணைஞ்சு போயிடும். எவ்வளோ பெரிய வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் தாய் அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாகத்தான் இருக்க முடியும். தாயை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் புகன் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். இது வந்து ரிஷபராசிக்கு மிகப்பெரிய அற்புதமான யோகம். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் உண்டு. இதுவரை இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் நீங்கும். விரயங்கள் குறையும். பயண அலைச்சல்கள் குறையும். ரிஷபராசி என்பதற்கு அதிகாரம் கிடைக்கிறது. பூமி, நிலம், சொத்துக்கள் வழியில் அதிக லாபம் கிடைக்கப் போகிறது. உங்கள் பிள்ளைகளுக்கு இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவுகள் நிவர்த்தியாகும். கடகராசியில் செவ்வாய் அமர்ந்து அவருடைய எட்டாம் பார்வையால் சனி பகவானை பார்வை செய்கிறார். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, செவ்வாய் வந்து சனியை பார்த்தாலும் சரி, சனி வந்து செவ்வாயை பார்த்தாலும் சரி, அல்லது செவ்வாய் சனி ஒரு கட்டத்தில் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஒரிசாவில் வந்து ரயில் விபத்து ஏற்பட்டது. கடகராசி பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் அமர்ந்து சதய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்தார். அப்போ வந்து ரயில் விபத்து ஏற்பட்டு எத்தனையோ பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த ஆண்டு வந்து பெரிய அளவு விபத்துகள் தடுக்கப்படும். இந்த வருடம் வந்து புயல் மழை மழை வந்து அதிகமாக பொழியும். விவசாயிகள் வந்து சரியான கால நேரத்தில் பயிர் பண்ணி கொள்ள வேண்டும். இல்லைன்னா வந்து மழை வெள்ளத்தால் பயிர் சேதம் ஏற்படும். சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது, சனி பகவான் நட்சத்திரத்திலே செவ்வாய் அமர்ந்து பார்வை செய்யும்போது மக்களுக்கு வந்து நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கடகம் வந்து நீர் ராசி, கும்பம் வந்து காற்று ராசி.
பெருமழை கனமழை பொழியும் போது சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. சனிச்செவ்வாய் கூட்டணியோ சனிச்செவ்வாய் பார்வையோ இருந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு தான் தொந்தரவு. ரிஷபராசிக்கு மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து அவருடைய எட்டாம் பார்வையால் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பார்வை செய்கிறார். தொழில் வந்து ஓரளவு சிறப்பாக போகும். வரவேண்டிய வருமானம் நன்றாக வரும். அது வந்து விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில்துறையும் ரிஷபராசி என்பதற்கு நன்றாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தந்தையிடம் கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கும். தந்தை சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்க வேண்டிய அமைப்பு உண்டு. ஒன்பதாம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ கொஞ்சம் வந்து எதிர்வாதம் இல்லாமல் கோவிச்சிக்காமல் சண்டை கட்டிக்காமல் ரிஷபராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ரிஷபராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. பகையாளி எதிரிகள் தொல்லை நீங்கும். கடன் காட்சி தொந்தரவு இருந்துச்சுன்னா கடனை வந்து கொடுத்து அடைக்கலாம். கடனை கட்டுற அளவுக்கு வருமானம் வரும். ஆறாம் வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது சுகஸ்தானாதிபதி சூரியன் அங்கே வந்து சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசி என்பவர்கள் வீட்டை விட்டு வெளியூரில் தங்கி, வெளி மாநிலத்தில் தங்கி, வெளியூரில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழும்போது ஒரு சிலருக்கு வந்து கடன் காட்சி தொந்தரவு நீங்குகிறது. அரசு வழியில் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உடல் அசதிகள் குறையும். இதுவரை வேலை இல்லாதவர்கள், வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் வேலைக்கு முயற்சி செய்யும்போது உடனே வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு துறையோ தனியார் துறையோ கம்பெனியில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. வேலை வந்து பரமண்டாகப்படும். வேலையில் இருந்து வந்த வருமான குறைபாடு ரிஷபராசி என்பவர்களுக்கு நீங்கும். ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். இதுவும் வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம்.
ஜென்மத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சொந்த பந்த உறவுகளிடம் அந்நிய வன்னியம் உதவிகள் எதிர்பார்க்கலாம். பண கஷ்டம், பண விரயம் இதெல்லாம் வந்து நீங்கும். பணம் சம்பாதிப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கிடைக்கும். புதிதாக அரசியலுக்கு முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் பதவியெல்லாம் கிடைக்கப் போகிறது. கூடுதல் சம்பளம் கிடைக்கப் போகிறது. குரு வக்கரகாலம் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு என்று சொல்லலாம். அசிங்க அகுமானம், கெட்ட பயிர், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இதிலிருந்து மீண்டு வந்துடலாம். இன்சூரன்ஸு மூலம் கொடுத்த இடத்துல வர வேண்டிய பணம் இப்படி வந்து வரவே வராது என்று இருந்த காரியங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு உடனே கைகூடி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முயற்சிகள் வழி எல்லாமே வெற்றி தான். நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ரிஷபராசி என்பதற்கு வெற்றியாக போகிறது. களத்திர விரையாதிபதி நேசமாகும்போது வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம், விரயம் குறைந்து சேமிப்பு உயரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் நம்முடைய சேனலில் ஜோதிட மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.